2005ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் டோனா கூப்பர் என்ற பெண்மணி அந்த ஊருக்கு புதுசா வந்திருந்தாங்க. ஒரு நாள் சாயந்தர நேரத்தை செலவிடுறதுக்காக தன்னுடைய கணவனையும் 2 வயது மகனையும் அவங்க வளர்க்கக்கூடிய ஒரு செல்லப்பிராணியான நாயையும் அழைச்சிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஓவர்டன் எஸ்டேட் என்ற ஒரு சுற்றுலா தலத்துக்கு போனாங்க. இந்த ஓவர்டன் எஸ்டேட் ஒரு காலத்துல ஜேம்ஸ் ஒயிட் என்ற நபருக்கு சொந்தமான ஒரு இடமா இருந்தது. இந்த இடத்துல மேன்ஷன் போன்ற ஒரு மிகப்பெரிய வீடு இருக்கு, ஒரு நீரோடை இருக்கு, ஒரு அருவி இருக்கு. அந்த நீரோடை மேல ஒரு பாலம் கட்டப்பட்டிருக்கு. அது போக இந்த இடத்துல நிறைய பூங்காக்கள் இருக்கு. இப்போ இந்த இடம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு தரப்பட்டிருக்கிறதால இந்த இடத்துக்கு பொதுமக்கள் பலர் தங்களுடைய சாயந்தர நேரத்தை செலவிடுறதுக்காக வர்றாங்க. அதே மாதிரி தான் டோனாவும் தன்னுடைய குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்தாங்க. பொதுவா இந்த மாதிரியான பூங்காக்களுக்கு தங்களுடைய செல்லப்பிராணிகளை, குறிப்பா நாய்களை கூட்டிட்டு வர்றவங்க அந்த நாய்களை கட்டி வைக்க மாட்டாங்க. அதற்கு மாறா அந்த நாய்களை அவிழ்த்து விட்டுருவாங்க. அந்த நாய்களும் சுதந்திரமா அந்த பூங்காக்கள்ல போய் விளையாடும். அதே மாதிரி தான் டோனாவும் தன்னுடைய வளர்ப்பு நாயான பென்னுடைய கழுத்துல இருந்த கயிறை அவிழ்த்து விட்டாங்க. பென்னும் சுதந்திரமா சந்தோஷமா அந்த பூங்காக்கள்ல விளையாடுச்சு. அப்படி விளையாடிக்கிட்டே இருந்த பென் அங்க இருந்த பாலத்து மேல ஏறி நடந்தது. பென்னுக்கு பின்னாடியே ஒரு சில மீட்டர்கள் தூரத்துல டோனாவும் அவளுடைய கணவனும் அவளுடைய 2 வயது மகனும் நடந்து வந்தாங்க. அப்படி அந்த பாலத்துல நடந்து போயிட்டு இருந்த பென் அந்த பாலத்தின் வலது பக்க கைப்பிடி சுவர்ல இருக்கக்கூடிய 4வது விளிம்புல போய் நின்று வெளிப்பக்கமா எதையோ எட்டி பார்த்தது. அப்படி பார்த்த பெண்ணுடைய முகத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதனுடைய உடல் மொழியிலையும் மாற்றம் ஏற்பட்டது. இதை தூரத்துல இருந்து கவனிச்ச டோனாவும் அவளுடைய கணவனும் பக்கத்துல வர்றதுக்குள்ள திடீர்னு பென் எதை நினைச்சதோ தெரியல, அந்த பாலத்துல இருந்து அப்படியே வெளியில தவ்வி குதிச்சது. இதை பார்த்து அதிர்ச்சியான டோனாவும் அவளுடைய கணவனும் வேகமா ஓடி வந்து அந்த விளிம்புல இருந்து வெளியில எட்டி பார்த்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட 50 அடி ஆழத்துல கீழே இருந்த பாறைகள் மேல விழுந்து அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கடந்தது பென். உடனடியா கீழே இறங்கி போய் அடிபட்டு கிடந்த பெண்ணை தூக்கிட்டு பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க டோனாவும் அவளுடைய கணவரும். பெண்ணை பரிசோதிச்ச மருத்துவர் அதோட உடல்ல பல இடங்கள்ல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரு. இந்த காரணத்தால அதோட உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாரு. இதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க டோனாவும் அவளுடைய குடும்பமும். அப்போ அவங்கள்ட்ட வந்த டாக்டர் இப்படி ரணவேதனை அனுபவிக்கிற பெண்ணை தொடர்ந்து காப்பாற்ற முயற்சி செய்யறதை விட அது நிம்மதியா செத்து போகிறதுக்கு அனுமதி தர்றதே நல்லதுன்னு சொன்னாரு. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட டோனாவும் அவளுடைய குடும்பமும் இந்த முடிவை ஏத்துக்கிறாங்க. இதனால பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சை நிறுத்தப்பட்டு பெண்ணை கருணை கொலை செய்தாரு அந்த டாக்டர். ஒரு நாய் பள்ளத்துல தவறி விழுந்து இறந்துடுச்சு. இது கேட்கறதுக்கு ஒரு சாதாரண விஷயம் போல இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு. கிட்டத்தட்ட 300 நாய்கள், சொல்ல போனா 600 நாய்கள் இந்த இடத்துல இருந்து இதே மாதிரி தவறி விழுந்து, இல்ல குதிச்சு விழுந்து இறந்து போயிருக்கு. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மர்மம். அந்த மர்மம் என்னன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது tamil ஸ்டோரி பிளாக்ஸ். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். 19ஆம் நூற்றாண்டு ஸ்காட்லாண்டில் கிளாஸ்காவ் என்ற நகரத்தில் ஜேம்ஸ் ஒயிட் என்ற ஒரு வழக்கறிஞர் வாழ்ந்தார். இவர் ஒரு வழக்கறிஞர் மட்டுமில்ல, ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். சொந்தமாக இவருக்கு ஒரு ரசாயன தொழிற்சாலை இருந்தது. சொந்தமாக ஒரு பண்ணை வீடு கட்ட ஆசைப்பட்ட ஜேம்ஸ் ஒயிட் டம்பர்டன் ஷயர் என்ற ஊரில் 2000 ஏக்கர் நிலத்தை வாங்கினாரு. இந்த நிலத்துல ஒரு சின்ன ஆறும் ஓடுது, அதுல ஒரு சின்ன நீர்வீழ்ச்சியும் இருக்கு. 1859ஆம் ஆண்டு இந்த நிலத்தோட மத்தியில ஒரு வீடு கட்ட முடிவு செஞ்ச ஜேம்ஸ் ஒயிட் ஜேம்ஸ் ஸ்மித் என்ற ஒரு கட்டிடக்கலை வல்லுநர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாரு. ஜேம்ஸ் ஸ்மித்தும் பொறுப்பை ஏத்துக்கிட்டு ஒரு மேன்ஷன் வகை வீடை வடிவமைச்சு பணிகளை தொடங்கினாரு. ஆனா இந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜேம்ஸ் ஸ்மித் மரணம் அடைஞ்சாரு. ஆனாலும் அவருடைய உதவியாளர்கள் அந்த வீட்டை கட்டி முடிச்சாங்க. அதை தொடர்ந்து 1862ஆம் வருஷம் ஜேம்ஸ் ஒயிட் தன்னுடைய குடும்பத்தோட இந்த வீட்டுக்கு குடி வந்தார். தொடர்ந்து 22 வருஷங்கள் இந்த வீட்டில் வாழ்ந்த ஜேம்ஸ் ஒயிட் 1884ஆம் ஆண்டு மரணம் அடைஞ்சார். அதுக்கப்புறம் ஜேம்ஸ் ஒயிட்டுடைய மகன் ஜான் கேம்பல் ஒயிட் என்பவருக்கு இந்த வீடு சொந்தமானது. இந்த வீட்டில் வாழ்ந்த ஜேம்ஸ் ஒயிட்டின் மனைவியும் 1891ஆம் ஆண்டு மரணமடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதே வருஷம் ஜான் கேம்பல் ஒயிட் இந்த வீட்டுக்கு குடி வந்தார். இப்படி இந்த வீட்டுக்கு குடி வந்த ஜான் கேம்பல் ஒயிட்டுக்கு ஒரு உள்ளூர் அரசியல்வாதியுடைய நட்பும் கிடைக்குது. இதனால ஜான் கேம்பல் ஒயிட்டுக்கு பேரன் ஓவர்டன் என்ற கௌரவ பட்டமும் வழங்கப்பட்டது. இதனால ஜான் கேம்பல் ஒயிட்டுக்கு சொந்தமான 2000 ஏக்கர் பண்ணை ஓவர்டன் எஸ்டேட்னு அழைக்கப்பட்டது. அவருடைய வீடு ஓவர்டன் ஹவுஸ்னு அழைக்கப்பட்டது. ஜான் கேம்பல் ஒயிட்டுக்கு தன்னுடைய பண்ணையை மேம்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் வருது. 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த நிலத்தின் இரண்டு முனைகளையும் இணைக்கிற வகையில தன்னுடைய பண்ணையின் குறுக்கே ஒரு சாலை அமைக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த நிலத்தின் மத்தியில இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டின் வாசல் வழியா அந்த சாலை போகும் வகையில இந்த சாலையை வடிவமைக்க நினைக்கிறாரு. இதுக்காக தன்னுடைய நண்பரான அந்த உள்ளூர் அரசியல்வாதி கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு ஜான் கேம்பல் ஒயிட். அந்த உள்ளூர் அரசியல்வாதியும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யறாரு. இந்த ஓவர்டன் ஹவுஸ் அந்த பண்ணையில இருக்கிற அருவிக்கு பக்கத்துல கட்டப்பட்டிருந்தது. அந்த அருவியிலிருந்து வழிந்தோடக்கூடிய நீர் ஒரு நீரோடையா மாறி ஓடுது. இதுல சிக்கல் என்னன்னா, இந்த நீரோடை 50 அடி பள்ளத்துல ஓடுது. இதனால இந்த 50 அடி பள்ளம் இந்த சாலை அமைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையா மாறுது. இதனால வேற வழி இல்லாம இந்த நீரோடைக்கு மேல ஒரு பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டு 1895ஆம் ஆண்டு ஒரு சிறிய பாலம் கட்டப்பட்டு அந்த பாலத்தின் மேல இந்த சாலை அமைக்கப்படுது. 13ல இருந்து 15 அடி அகலமும் 50ல இருந்து 65 அடி நீளமும் 50 அடி உயரமும் கொண்ட இந்த பாலம் கோத்திக் கட்டடக்கலை முறையில கட்டப்பட்டது. இந்த பாலத்தின் ரெண்டு பக்கமும் கட்டப்பட்ட உயரமான கைப்பிடி சுவர்கள்ல வெளிப்பக்கம் நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி 4 4 அரைவட்ட விளிம்புகள் என மொத்தம் 8 அரைவட்ட விளிம்புகள் வச்சு கட்டப்பட்ட இந்த அழகிய சிறிய பாலம் ஓவர்டன் பாலம்னு அழைக்கப்படுது. 1908ஆம் வருஷம் ஜான் கேம்பல் ஒயிட் மரணமடைகிறாரு. ஆனா அவருக்கு குழந்தைகள் இல்லை.
இதனால இவருடைய உறவுக்காரரான லண்டனை சேர்ந்த டக்ளஸ் ஒயிட் என்ற மருத்துவருக்கு ஓவர்டன் எஸ்டேட் வந்து சேருது. ஆனாலும் ஜான் கேம்பல் ஒயிட்டுடைய மனைவி ஓவர்டன் எஸ்டேட் வீட்டில் தான் வாழ்ந்தாங்க. 1931ஆம் வருஷம் அவங்களும் மரணம் அடைஞ்சாங்க. அந்த லண்டனை சேர்ந்த டாக்டர் டக்ளஸ் ஒயிட் இந்த ஓவர்டன் எஸ்டேட் பண்ணைக்கு அதிகமாக வர்றதும் இல்லை. இதனால 1938ஆம் வருஷம் ஓவர்டன் எஸ்டேட் பண்ணைய டம்பர்டன் ஷேர் மக்களுடைய பயன்பாட்டுக்கு தானமா தந்தாரு டக்ளஸ் ஒயிட். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்த ஓவர்டன் வீடு போரில் காயமடைந்த வீரர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் தங்கி குணமடைகிற ஒரு பராமரிப்பு இல்லமாக பயன்படுத்தப்பட்டது. பிறகு 1947 ஒரு மகப்பேறு மருத்துவமனையாக பயன்படுத்தப்பட்டது. அதை தொடர்ந்து பல கைகள் மாறின இந்த ஓவர்டன் வீடு இப்போ ஒரு கிறிஸ்தவ மதபோதனை கூடமாகவும் திருமணம் போன்ற பொது நிகழ்ச்சிகளுக்கும் திரைப்பட படப்பிடிப்புகளுக்கும் பயன்படுத்தப்படுது. ஆனால் இந்த வீடியோவில் நாம் இந்த வீட்டை பற்றி பார்க்க போகிறதில்ல. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓவர்டன் பாலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அங்கே நடக்கிற அமானுஷ்யமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1950 1960கள் காலகட்டத்தில் இந்த ஓவர்டன் வீட்டில் வாழ்ந்த சிலர் இங்கே குறிப்பிட்ட வினோதமான சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதை கவனிக்கிறாங்க. அதாவது ஓவர்டன் பாலத்தின் மேல் நடந்து செல்லும் நாய்கள் திடீர்னு பாலத்தின் மேலே இருந்து கீழே பள்ளத்தில் குதிச்சு சாகிற சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதை கவனிக்கிறாங்க. குறிப்பா வலது பக்க கைப்பிடி சுவரில் இருக்கிற 4வது அரைவட்ட விளிம்புல இருந்து இந்த நாய்கள் குதிச்சு சாகும் சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. இதை தொடர்ந்து இந்த சம்பவங்கள் பற்றி வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. இது தொடர்பான செய்திகள் உள்ளூர் பத்திரிகைகள்ல வெளிவர தொடங்குச்சு. ஆனாலும் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இது மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோவின் தொடக்கத்துல நாம பார்த்தோம். டோனா கூப்பர் என்ற பெண்மணியின் வளர்ப்பு நாய் பென் இறந்தது போல இங்கு 100க்கும் மேற்பட்ட நாய்கள் இதுவரைக்கும் இறந்திருக்கு. இன்னும் தொடர்ந்து அவ்வப்போது பல நாய்கள் உயிரை விட்டுக்கிட்டு தான் இருக்கு. குறிப்பா இந்த பாலத்தின் வலது பக்க கைப்பிடி சுவர்ல இருக்கிற 4வது அரைவட்ட விளிம்புல இருக்கிற இடைவெளி வழியாத்தான் நாய்கள் பாலத்திலிருந்து கீழே குதிக்குது. அப்படி குதிக்கிற நாய்கள் கீழே 50 அடி பள்ளத்துல இருக்கிற கரடு முரடான பாறைகள்ல விழுந்து அடிபட்டு செத்து போகுது. அதே சமயத்துல ஒரு சில நாய்கள் கீழே இருக்கிற பாறைகள் மேல விழாம பக்கத்துல இருக்கிற புதர்கள்ல விழுந்து உயிர் தப்பிச்ச சம்பவங்களும் நடந்திருக்கு. ஆனா இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா ஏன் நடக்குது என்பதற்கான காரணம் இதுவரைக்கும் தெரியல, மர்மமாவே இருக்கு. இது மாதிரியான மர்மமான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குதுன்னா அதுக்கு பலர் பல காரணங்களும் கதைகளும் சொல்ல தொடங்குவாங்க. முக்கியமா பேய்களை மையப்படுத்தி சொல்லப்படும் கதைகள் தான் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட பல பேய் கதைகளும் காரணங்களும் இங்க சொல்லப்படுது. ஜான் கேம்பல் ஒயிட்டுடைய ஆவி இங்க சுத்துதுன்னு சிலர் சொல்றாங்க. இல்ல இல்ல அவருடைய மனைவியின் ஆவி தான் இங்க உலா வர்றதா சிலர் சொல்றாங்க. வேறு சிலரோ ஜான் கேம்பல் ஒயிட்டால கடுமையா கொடுமைப்படுத்தப்பட்டு வேலை வாங்கப்பட்ட இந்த பண்ணையில வேலை பார்த்த வேலைக்காரர்களுடைய ஆவிகள் இந்த பண்ணையில சுத்துறதாகவும் அந்த ஆவிகள் தான் இதற்கெல்லாம் காரணம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இது போக இந்த பண்ணைக்கு சம்பந்தம் இல்லாத இன்னும் சில ஆவிகள் தான் இதற்கெல்லாம் காரணம்னு சொல்லப்படுது. குறிப்பா வெள்ளை உடை அணிந்த பெண்ணின் ஆவி இந்த எஸ்டேட்ல உலா வர்றதை பார்த்ததா சிலர் சொல்றாங்க.
சில சமயங்கள்ல ஓவர்டன் வீட்டில் இருக்கிற மின்விளக்குகள் அணைந்து அணைந்து எரிவது, வீட்டில் காலி அறைகளில் யாரோ முணுமுணுக்கும் சத்தம், யாரோ நடக்கும் காலடி சத்தம் கேட்பதாகவும், சில இடங்கள்ல மட்டும் திடீர்னு வெப்பநிலை குறைஞ்சு குளிர் ஏற்படுவதை உணர்ந்ததாகவும் இந்த வீட்டில் வாழ்ற பலர் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல அமானுஷ்யமான ஆவி கதைகள் இந்த ஓவர்டன் எஸ்டேட்டோடு இணைத்து சொல்லப்படுது. இதையெல்லாம் விட ஒரு படி மேல ஒரு மிகப்பெரிய அமானுஷ்யமான காரணம் சொல்லப்படுது. கெல்டிக் மக்களுடைய புராணங்கள் மற்றும் நம்பிக்கைப்படி நரகத்துக்கும் நாம வாழ்ற பூமிக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி குறைவா மெல்லிசா இருக்கிற இடங்கள் பல இந்த பூமியில இருக்குதுன்னும், அது மாதிரியான ஒரு இடம் தான் இந்த ஓவர்டன் எஸ்டேட். அதனால இந்த பகுதி தீய சக்திகள் நிறைந்த பகுதின்னு உள்ளூர் மக்கள் பலர் நம்புறாங்க. இது மாதிரி ஆவிகள் மற்றும் தீய சக்திகள் தான் இங்க வர்ற நாய்களை இந்த பாலத்துல இருந்து குதிக்க தூண்டுறதா உள்ளூர் மக்கள் நம்புறாங்க. இதுக்கு வலு சேர்க்கிற விதமா ஒரு சம்பவம் 1994 நடந்துச்சு. கெவின் மாய் என்ற நபர் பிறந்து 2 வாரங்களே ஆன தன்னுடைய மகனை இந்த பாலத்துல இருந்து தூக்கி எறிஞ்சு கொன்னான். தொடர்ந்து அவனும் அந்த பாலத்துல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்க முயற்சி செஞ்சான். ஆனா அதுக்குள்ள அவனை பிடிச்ச மக்கள் அவனை காவல்துறை கிட்ட ஒப்படைச்சாங்க. போலீசார் அவனை விசாரிச்சப்போ அவன் சொன்ன காரணத்தை கேட்டு போலீஸ்காரங்க அதிர்ந்து போனாங்க. தனக்கு பிறந்த குழந்தை கடவுளுக்கு எதிரான தீய சக்தின்னும் அதை கொல்ல சொல்லி கடவுளே தனக்கு கட்டளையிட்டார்னு சொன்னான். அதை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் முடிவுல கெவின் மாய் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டு சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டான். ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் தெரியல. ஆனா அதே நேரத்துல இந்த பாலத்துல இருந்து தூக்கி எறியப்பட்டு கொல்லப்பட்ட அந்த குழந்தையின் ஆவி கூட இங்க நடக்கிற நாய்களின் தற்கொலை சம்பவங்களுக்கு காரணம்னு நம்புற சிலரும் இருக்கிறாங்க. ஆனா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இங்க நாய்கள் தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்கள் பல நடந்திருக்கு. அதனால இந்த குழந்தையின் ஆவிதான் இதற்கெல்லாம் காரணம்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த குழந்தை கொல்லப்பட்ட சம்பவமும் அதற்கு கெவின் மாய் சொன்ன காரணமும் இங்க இருக்கிற அமானுஷ்ய நம்பிக்கைகளுக்கு வலு சேர்க்கிற விஷயங்களா இருக்கு. இப்போ ஒரு கேள்வி தோணுது, இந்த ஆவிகளா இருக்கட்டும் தீய சக்திகளா இருக்கட்டும், அதுங்க ஏன் நாய்களை மட்டும் குறி வைக்கணும்? அப்பாவி நாய்கள் மேல இந்த ஆவிகளுக்கும் தீய சக்திகளுக்கும் என்னதான் கோபம்? பதில் தெரியல. சொல்லப்போனா இதையெல்லாம் நம்புற எவராலையுமே இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. கேட்டா அமானுஷ்யமான விஷயங்கள் நாய்களுடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நம்ம ஊர்ல சொல்ற மாதிரியான ஒரு மலுப்பலான காரணத்தை சொல்லிட்டு நழுவிடுறாங்க இப்படிப்பட்ட அமானுஷ்ய காரணங்களை நம்புற பலர். இது எல்லாமே இங்க நம்பப்படுற அமானுஷ்யமான காரணங்கள். இப்போ இதுக்கு அறிவியல் என்னென்ன விளக்கங்கள் சொல்லுதுன்னு பார்க்கலாம். டேவிட் செக்ஸ்டன் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் வர்றாரு. இவர் விலங்குகளுடைய குணாதிசயங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளர். இவர் இங்க நடக்கிற சம்பவங்களுக்கு இங்க காத்துல கலந்திருக்கிற ஃபெரோமோன் வாசனை தான் காரணம்னு சொன்னாரு.
முதல்ல ஃபெரோமோன்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபெரோமோன் என்பது விலங்குகளுடைய உடல்ல சுரக்கிற ஒரு வகையான திரவம். நாம ஹார்மோன்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஹார்மோன்கள் என்பது உடலுக்கு உள்ள சுரக்கக்கூடிய திரவங்கள். இவை ரத்தம் மூலமா உடல் முழுவதும் பரவி உடல் சீரா இயங்க உதவுது. அதே நேரத்துல ஃபெரோமோன்கள் விலங்குகளின் உடலுக்கு வெளியில சுரக்கக்கூடிய திரவங்கள். விலங்குகளின் உடல்ல பலவிதமான ஃபெரோமோன்கள் சுரக்கும். அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான வாசனை இருக்கும். அந்த வாசனைகள் மற்ற விலங்குகளை பல வகைகள்ல பாதிக்கும். சில ஃபெரோமோன் வாசனை ஒரே இனத்தை சேர்ந்த எதிர்பாலின விலங்குகளை ஈர்க்கும். உதாரணமா ஒரு சில உயிரினங்கள்ல பெண் விலங்குகளின் உடல்ல சுரக்கக்கூடிய ஃபெரோமோன் வெளிப்படுத்தக்கூடிய வாசனை ஆண் விலங்கை இனச்சேர்க்கைக்கு ஈர்க்கும். நாய்கள், பூனைகள், குதிரை போன்ற விலங்குகள்ல இது சகஜமா நடக்கும். சில மீன்கள் வேட்டை விலங்குகளால தாக்கப்படும் போது தங்களுடைய உடல்ல இருந்து ஒரு வகையான ஃபெரமோனை சுரக்கும். இதுல இருந்து வரக்கூடிய வாசனை மற்ற மீன்களை எச்சரிக்கை செய்யும். எறும்புகள் வரிசையா போறத பார்த்திருப்பீங்க. இதுக்கு காரணமும் ஃபெரமோன்கள் தான். உணவு தேடி செல்லக்கூடிய எறும்புகள் தங்களுடைய உடல்ல சுரக்கிற ஃபெரமோன்களை வச்சு அது போகும் பாதையை குறிக்கும். அந்த வாசனையை நுகர்ந்து பின்பற்றி மற்ற எறும்புகளும் அதே பாதையில பயணிக்கும். இது நாம் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு உதாரணம். சில வகையான எலிகள் இந்த ஃபெரமோன்களை பயன்படுத்தி தங்களுடைய எல்லைகளை குறிச்சு வைக்கும். கூட்டமா வாழக்கூடிய சில விலங்குகள் இதே ஃபெரமோன்களை பயன்படுத்தி தங்களுடைய கூட்டத்துல சமூக படிநிலைகளை ஏற்படுத்தும், அதாவது ஹயரார்க்கியை ஏற்படுத்தும். இதுக்கு தேனீக்களை உதாரணமா சொல்லலாம். அதே நேரத்துல சில குறிப்பிட்ட ஃபெரமோன் வாசனைகள் மற்ற இனத்தை சேர்ந்த வேட்டை விலங்குகளை ஈர்க்கும். அப்படி ஈர்க்கப்படும் வேட்டை விலங்குகளுக்கு இந்த ஃபெரோமோன்களை வெளிப்படுத்தக்கூடிய விலங்குகளை தேடி போய் வேட்டையாடணுங்கிற எண்ணம் ஏற்படும். இப்படி இந்த ஃபெரமோன்கள் பல பயன்பாடுகளை கொண்டது. டேவிட் செக்ஸ்டன் கூற்றுப்படி இந்த பாலத்துக்கு அடியில வாழ்ற மிங்க் என்ற விலங்குகளின் உடல்ல சுரக்கிற ஃபெரமோன் வாசனை இங்க வர்ற நாய்களுக்கு வேட்டையாடும் எண்ணத்தை உருவாக்குதுன்னு சொன்னாரு. இதனால ஈர்க்கப்படும் நாய்கள் இந்த பாலத்துக்கு அடியில வாழ்ற மிங்குகளை வேட்டையாடுறதுக்காக இந்த பாலத்துல இருந்து குதிக்குதுங்கன்னு தன்னுடைய கருத்தை வெளியிட்டாரு. இவரை தொடர்ந்து டேவிட் சான்ஸ் என்ற ஒரு ஆய்வாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட அறிவியல் விளக்கங்களை வெளியிட்டாரு. முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சாரு. குறிப்பா இந்த பாலத்துல இருந்து குதிச்சு உயிரை விடக்கூடிய நாய்கள் நீளமான மூக்கை கொண்ட நாய்களா இருப்பதை கவனிச்சாரு. உதாரணமா கூலி, ரிட்ரீவர் போன்ற நீளமான மூக்கு கொண்ட வகை நாய்கள் தான் இந்த பாலத்திலிருந்து குதிச்சு மரணம் அடைவதை கண்டுபிடிச்சாரு. குட்டையான மூக்கை கொண்ட நாய்களை விட நீளமான மூக்கை கொண்ட நாய்களுக்கு மோப்ப சக்தி அதிகம் இருக்கும்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ஓவர்டன் பாலத்துல உலாவும் ஒரு வகையான வாசனையை நுகரும் நீளமான மூக்கை கொண்ட நாய்கள் இந்த பாலத்திலிருந்து குதிக்குதுன்னு சொன்னாரு. இது ஏற்கனவே டேவிட் செக்ஸ்டன் சொன்ன காரணத்தோடு ஒத்து போவதா இருக்கு. முக்கியமா அவர் சொன்ன காரணத்துக்கு இது வலு சேர்ப்பதா இருக்கு. அதே நேரத்துல இது மாதிரியான சம்பவங்கள் நல்ல தெளிவான காற்று வீசக்கூடிய பகல் நேரத்துல தான் அதிகமா நடக்கிறதா சொன்னாங்க உள்ளூர்வாசிகள்.
இது மாதிரியான சூழ்நிலைகள் காற்றுல வாசனையை நன்றாக பரப்பக்கூடிய சூழ்நிலைகள். டேவிட் செக்ஸ்டன் சொன்ன காரணத்துக்கு இதுவும் கூடுதல் வலு சேர்ப்பதா இருந்தது. அதனால இந்த காரணம் பெரும்பாலானவர்களால ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு விளக்கமா இருக்குது. ஆனா இந்த காரணத்தையும் கேள்விக்குறியாக்குற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அது என்னன்னா, ஸ்காட்லாண்டில் இருக்கிற பெரும்பாலான பாலங்களுக்கு அடியில இந்த மிங்க் விலங்குகள் வாழுது. அங்க எல்லாம் ஏன் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது இல்ல? ஓவர்டன் பாலத்துல மட்டும் ஏன் இந்த வினோதமான சம்பவங்கள் நடக்குது? அதுக்கு என்ன காரணம்? இந்த கேள்விக்கு யாராலையும் தெளிவான விளக்கத்தை இதுவரைக்கும் தர முடியல. இந்த காரணத்தை பெரும்பாலானவர்கள் ஏத்துக்கிட்டாலும் கூட இந்த கேள்விக்கு பதில் தர முடியாததால இந்த காரணம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படாத விளக்கமா தான் இருக்கு. அதே நேரத்துல இது இன்னும் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாத ஒரு கோட்பாடா தான் இருக்கு. இதை தொடர்ந்து டேவிட் சாண்ட்ஸ் தன்னுடைய இரண்டாவது காரணத்தையும் வெளியிட்டாரு. இந்த பாலத்துக்கு அடியில ஓடுற நீரோடையின் சத்தமும் இங்கு வீசக்கூடிய காற்றின் சத்தமும் சேர்ந்து ஒரு வகையான எதிரொலியை உருவாக்குதுன்னு சொன்ன டேவிட் சாண்ட்ஸ், அந்த எதிரொலி இங்கு வரக்கூடிய நாய்களை குழப்பமடைய செய்வதாகவும் அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாத இந்த நாய்கள் பாலத்திலிருந்து குதிச்சு உயிரிழப்பதா சொன்னாரு. குறிப்பா இந்த சத்தம் நாய்களுடைய காதுகளுக்கு மட்டுமே கேட்கும் சத்தமா இருக்கலாம்னு சொன்னாரு. அதே நேரத்துல இந்த பாலத்தின் அமைப்பானது நாய்களுடைய பார்வைக்கு உயரம் குறைவா இருப்பது போன்ற ஒரு மாயை, அதாவது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனை அந்த நாய்களுக்கு ஏற்படுத்துதுன்னு சொன்னாரு டேவிட் சாண்ட்ஸ். அதனால இந்த பாலத்தின் உயரத்தை குறைவா மதிப்பிடும் நாய்கள் இந்த பாலத்திலிருந்து குதிக்கிறதா சொன்னாரு டேவிட் சாண்ட்ஸ். அதே நேரத்துல இங்க இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். பூனைகளை போல நாய்களுக்கு உயரத்தை கணிக்க தெரியாது. ஒரு உயரமான இடத்துல இருந்து முதல் தடவை கீழே குதிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த உயரத்தை தெரிஞ்சுக்கும் நாய்கள். நாய்களுடைய இந்த குணாதிசய குறைபாடு கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு விலங்குகளின் குணாதிசயங்களை ஆய்வு செய்யும் பல ஆய்வாளர்கள் சொன்ன காரணம் டேவிட் சாண்ட்ஸ் சொன்ன காரணத்துக்கு வலு சேர்க்குது. ஆனா இதுவரைக்கும் அறிவியல் விளக்கங்கள்னு சொல்லப்பட்ட எந்த விதமான காரணங்களுமே வெறும் கோட்பாடுகளா தான் இருக்கே தவிர அறிவியல் பூர்வமா இது எதுவுமே நிரூபிக்கப்படல. இது மாதிரியான அமானுஷ்ய மற்றும் அறிவியல் காரணங்களை தாண்டி வேறு சில காரணங்களையும் முன்வைக்கிறாங்க சிலர். குறிப்பா இந்த பாலத்தின் கட்டுமானத்துல குறைபாடு இருப்பதா சொல்றாங்க சில கட்டிடக்கலை வல்லுநர்கள். இந்த பாலத்தின் கட்டுமானத்துல பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதா சொல்லும் இவங்க, குறிப்பா இந்த பாலத்துக்கு வெளியில நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி கட்டப்பட்டிருக்கும் அரைவட்ட விளிம்புகள் சரியா வடிவமைக்கப்படலைன்னு சொல்றாங்க. இதனால இங்க இருந்து வெளியில எட்டி பார்க்கிற நாய்கள் கால் சறுக்கி விழுந்து இறந்து போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பாலத்துல இருக்கிற 8 அரைவட்ட விளிம்புகளும் ஒரே மாதிரி தான் கட்டப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது வலது பக்க கைப்பிடி சுவர்ல இருக்கிற 4வது அரைவட்ட விளிம்புல இருந்து மட்டும் ஏன் நாய்கள் சறுக்கி விழுந்து சாகணும்? அதனால இந்த காரணத்தையும் முழுசா ஏத்துக்க முடியல. இப்படி யாராலையும் எந்த ஒரு தெளிவான விளக்கத்தையும் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியல. ஆனா இந்த பாலத்திலிருந்து குதிச்சு உயிரை விடுற நாய்களின் எண்ணிக்கை மட்டும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. இந்த 70 வருஷத்துல கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் நடந்திருப்பதா சொல்றாங்க.
அதே நேரத்தில் 50 நாய்களின் இறப்பு மட்டும்தான் ஆவணப்படுத்தப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. அதே நேரத்தில் பல பத்திரிகைகள் இந்த பாலத்தை பற்றியும் இங்கே நாய்கள் அதிக அளவில் இறப்பதை பற்றியும் மிகைப்படுத்தி எழுதுவதால இங்கே நாய்களை கூட்டிட்டு வர்ற ஆர்வக்கோளாறான சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்குது. இதனால நாய்களின் இறப்பும் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க சிலர். ஒரு வகையில பார்த்தா இந்த கருத்துல நியாயம் இருக்கு. அதே போல ஒரே மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் ஒரே இடத்துல நடப்பதால மக்கள் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குதுன்னு நம்ப தொடங்குறாங்க. சிலர் அறிவியல் காரணத்தை நம்புறாங்க, சிலர் அமானுஷ்யமான காரணத்தை நம்புறாங்கன்னு சொல்றாங்க மனோதத்துவ நிபுணர்கள். நம்முடைய சேனல்ல நான் இதுவரைக்கும் பேசின மர்மமான கதைகளுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஏற்றுக்கொள்ளும்படியான விளக்கம் இருக்கும். ஆனா இந்த ஓவர்டன் பாலத்துக்கு பின்னாடி இருக்கிற கதைக்கு, இந்த மர்மத்துக்கு நான் தேடின வரைக்கும் எந்த ஒரு ஏற்றுக்கொள்ளும்படியான விளக்கமும் இதுவரைக்கும் இல்லை. ஆனா எதிர்காலத்துல யாராவது ஒருவர் ஒரு சரியான அறிவியல் விளக்கத்தை தருவாங்கன்னு நம்பலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே இங்க ஏதோ ஒரு அமானுஷ்யமான சக்தி இந்த நாய்களின் உயிரை காவு வாங்குதா? இல்ல இதற்கு பின்னாடி சொல்லப்படும் அறிவியல் காரணங்களை நீங்க நம்புறீங்களா? நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட ஏதாவது ஒரு நாய் இந்த பாலத்துல இருந்து கீழே குதிச்சு தன்னுடைய உயிரை விட்டுருக்கலாம். அந்த அப்பாவி நாய்க்கு ஒரு 5 நொடி மௌன அஞ்சலி செலுத்திட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.